என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னை கண்டதும் நீ உடனே தொட்டுவிடு. ஏனென்றால் இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்டு இனிமேல் நமக்கு எதுவுமே நடக்காது என்கின்ற மனநிலைக்கு வந்து விட்டாய். நம் வாழ்க்கையில் இனி எல்லாமே நமக்கு முடிந்து விட்டது என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்து விட்டாய். இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. இந்த வராகி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை நடத்தி முடித்து கொடுக்கப் போகின்றேன். நீ எதை உன் வாழ்க்கையாக்கி தர வேண்டும் என்று இந்த அம்மா என் முன்னால் கேட்டாயோ அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி தரப்போகின்றேன். என் பிள்ளையே, ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ நினைத்த விஷயத்தில் உனக்கு நல்ல முடிவு நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரையிலும் நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பத்தில் இருந்த உனக்கு இனிமேல் நிச்சயமாக நடந்துவிடப் போகின்றது என்ற நம்பிக்கையை நான் கொடுக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எல்லோராலும் அத்தனை சுலபமாக அடைந்துவிட முடியாது. எல்லோருக்கும் அது கிடைத்து விடவும் செய்யாது. ஆனால் என் பிள்ளை உனக்கு நீ நினைத்த விஷயம் நல்லபடியாக இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு கிடைக்கப் போகின்றது. நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்ற ஒவ்வொரு விஷயமுமே இனிமேல் உன்னால் மறக்க முடியாத விஷயமாக இருக்கும். இது நாள் வரையிலும் இதற்காக நீ பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வீண் போகவில்லை என்று உனக்கு தோன்ற வைக்கும். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்கின்ற வார்த்தை எத்தனை உண்மையானது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். என் பிள்ளையே, வராகியின் மீது மற்றற்ற அன்பு கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்கின்ற உண்மையை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு விதமான பயத்தை காண்பிக்கும். அந்த பயத்தை கண்டு யார் ஒளிந்து ஓடுகின்றார்களோ அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். யார் இதை கண்டு பயப்படாமல் எதிர்த்து துணிகின்றார்களோ அவர்கள் தான் நினைத்த இலக்கை அடைந்து விடுவார்கள். இதில் நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார்.
என் பிள்ளையே, நல்ல நேரம் வந்துவிட்டால் வராகி உன் கண்களுக்கு தெரிந்து விடுவேன் என்று அம்மா பல முறை உனக்கு சொல்லிவிட்டேன். அப்படியானால் இப்பொழுதும் இந்த தாயானவள் உன் கண்களில் படுகிறேன் என்றால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தைக்கு நல்ல நேரத்தை நான் அல்லவா தொடங்கி வைக்கின்றேன். நான் அல்லவா உன் வாழ்க்கையில் நீ கேட்பதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நல்ல நேரம், நல்ல மாற்றம் இவையெல்லாம் இந்த தாயானவள் நான் உனக்கு கொடுப்பதன் மூலமாக உன் மனதிற்குள் வருகின்றது. இது நாள் வரையிலும் எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் கஷ்டங்கள் வந்துவிடுமோ என்று நினைத்து உன் மனதிற்குள் தேவையில்லாத கஷ்டங்களை சுமப்பதற்கு பதிலாக இனிமேல் நம் வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டு அதை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளை, நம்பிக்கை உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மிக பெரிய பரிசு இந்த வராகியினுடைய அன்பு. இந்த தாய் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு மிக பெரிய பலனாகத்தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது. யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் கஷ்டங்களை கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? கஷ்டங்களை கண்டு கண்டு என் பிள்ளை நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி அல்லவா பயணித்து கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் நீ முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் உன்னை கஷ்டப்படுத்தினால் நீ நன்றாகி விடுவாய், நாம் தான் தோற்று போவோம் என்பது அவர்களுக்கு புரிய தொடங்கிவிட்டது. அதனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இனி நீ வருத்தப்படாமல் வேதனைப்படாமல், அதிலும் குறிப்பாக இந்த மனிதர்களினுடைய நடவடிக்கைகளை கண்டு நீ எந்த விதத்திலும் பதறாமல் இரு. நான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன். நான் தருகின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கும். படுத்து முடங்கி கிடந்த என் பிள்ளையை நான் எழுந்து நடக்கச் செய்கின்றேன். இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று எல்லாவற்றையுமே முடித்து விட நினைக்கின்ற என் பிள்ளைக்கு நான் எல்லாவற்றையும் மீண்டும் கொடுக்கின்றேன். அப்படியானால் நீ இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருப்பதையெல்லாம் நீ பெற்றுவிடப் போகிறாய் என்று அர்த்தமல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்க வருகின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, எல்லாவற்றையுமே ஓரளவிற்கு கடந்து வரத் தொடங்கிவிட்டாய். எல்லா பிரச்சனைகளையுமே தாண்டி வரத் தொடங்கிவிட்டாய். எல்லாமும் எதற்காக வந்தது என்பதனையும் நீ உணரத் தொடங்கிவிட்டாய். இனி எதுவுமே உன் வாழ்க்கையில் உனக்கு பெரிதல்ல. எல்லாம் நாம் நினைத்ததை விட நன்றாகவே நடக்கும் என்பதனையும் நீ ஓரளவிற்கு கணித்து விட்டாய். இனி இந்த வாழ்க்கையை வேறு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது என்பதனையும் நீ உணரவிட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லது என்பதனை அம்மா ஒவ்வொன்றாக நடத்தி காண்பிக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனி நீ அடையும் பொழுது இந்த தாயானவளினுடைய சக்தி என்னவென்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உணரப் போகின்றாய். உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தவர்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்து விட்டது அல்லவா? நல்ல மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து விட்டதல்லவா? எல்லாம் வராகியினுடைய ஆசிகள் என்பதனை புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் இனி உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும். அம்மா நடத்துவதை நடத்தி விடுவேன். இனிமேலாவது நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு, தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு, எல்லாமே நமக்கு நன்மைக்குத்தான் நடக்கின்றது என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டாலே போதும். யாராலும் இனி உன்னை எந்த விஷயத்திலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் அசைத்து விட முடியாது. யாரும் அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் இனிமேல் சாதித்து விட முடியாது. அவரவர் எண்ணங்கள் இனி அவரவர்கள் வாழ்க்கையில்தான் ஈடேறும். தான் நினைத்தது தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் உணர்வார்கள். அவர்கள் உணர்கின்ற நேரம் அவர்கள் வாழ்க்கை அவர்கள் கைகளில் நிச்சயமாக இருக்காது. செய்கின்ற தவறுக்கு பலன் அவர்களினுடைய மனசாட்சி அவர்களுக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, நீ நினைத்ததை அடைந்து விட்ட பிறகு நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பலன் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா மாற்றங்களும் உனக்கு நடக்கும். எல்லா திருப்பங்களும் நீ எதிர்பார்த்தது போல சந்தோஷத்தை கொடுக்கும். இதற்கு மேலும் எதுவும் இல்லை என்று உன்னை உணர வைக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் என் பிள்ளைக்கு சந்தோஷம் தானாக வரும் என்பதை உனக்கு இப்பொழுது அம்மா சத்தியமாக செய்து கொடுக்கின்றேன். நான் செய்து கொடுக்கின்ற இந்த சத்தியம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். எல்லாமே ஒரு நாள் உனக்கு மன நிறைவை தந்து உன் மனவேதனைகள் எல்லாவற்றையும் போக்கி இனி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை உன்னை உணர வைக்கும். வராகியை நாடி வந்துவிட்ட பிறகு உனக்கு கவலை எதற்கு? இனிமேல் எல்லாமே உனக்கு நிம்மதி என்பதை நீயே உணர்ந்து உன்னுடைய சோதனைகளை எல்லாம் கடந்து இனி இந்த அம்மாவினுடைய பாதமே கதி என்று சரணடைந்து உனக்கானதை எல்லாம் நீ நிறைவேற்றிக் கொள்வாய். நல்ல நேரம் வந்து விட்டது என்று அம்மா ஆணித்தரமாக எடுத்துரைத்து விட்டேன். உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கானது இனி உன் கைகளில். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.